காலைதோறும் புதியவை. வந்துசேர்ந்தீர்கள். ஏப்ரல் எட்டு. நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் வந்துசேர்ந்தீர்கள். எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி நான்கு வசனங்கள். ஒருவன் கிறிஸ்துவண்டை வரும்போது அவன் பாக்கியமான அனுபவத்திற்குள் வருகிறான். இனிமையான உறவை நோக்கி வருகிறான். நித்திய ஆசிர்வாதங்களை நோக்கி வருகிறான். மேலே சொல்லப்பட்ட வசனம் நீங்களோ என்று ஆரம்பிக்கிறது, வந்துசேர்ந்தீர்கள் என்று முடிவடைகிறது. நீங்கள் எங்கு வந்துசேர்ந்தீர்கள்? ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்கள் இருக்கும் பரலோக குடும்பத்திற்கு வந்துசேர்ந்தீர்கள் என சற்று அதை சிந்தித்து பாருங்கள். நம் குடும்பத்தில் பலமும் பராக்கிரமமுமான தேவ தூதர்கள் உண்டு. அழகும் வனப்பும் நிறைந்த கேருபீன்கள் உண்டு. ஏற்ற வேளையிலே நமக்கு ஓடி வந்து உதவி செய்கிற பணிவிடை ஆவிகள் உண்டு. கர்த்தர் நமக்காக எத்தனை தேவ தூதர்களுக்கு கட்டளையிட்டு வைத்திருக்கிறார். வேதம் சொல்கிறது, எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். இன்று அநேகர் பிசாசை குறித்து பயப்படுகிறார்களே தவிர கர்த்தருடைய குடும்பத்தில் தமக்கிருக்கிற மகிமையான தேவ தூதர்களை எண்ணி மகிழ்ச்சி அடைவதில்லை. எப்பொழுது பார்த்தாலும் சாத்தான் என்றும் பிசாசு என்றும் மந்திரவாதி செய்வினை என்றும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர அவைகளை எல்லாம் அடித்து முறித்து நெருக்கி வெற்றி சிறக்க பண்ண கர்த்தர் கொடுத்திருக்கிற தேவ தூதர்களை பற்றி எண்ணுவதில்லை. சாத்தான் வானத்திலிருந்து கீழே தள்ளப்பட்ட போது மூன்றில் ஒரு பகுதி வான சேனையை தம் பக்கமாய் இழுத்து கொண்டு கீழே விழுந்தான். அப்படியானால் மீதி இருப்பது எத்தனை பகுதி? மூன்றில் இரண்டு பகுதி. உங்களை வீழ்த்த சாத்தான் ஒரு பிசாசை அனுப்ப நினைத்தால் கர்த்தரோ உங்களை பாதுகாக்கவும் சத்ருவின் கிரியைகளை அழிக்கவும் இரண்டு மடங்கு தேவ தூதர்களை அனுப்ப ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவேதான் நீங்கள் ஜெயங்கொண்டவர்களாய் விளங்குகிறீர்கள். ஒருமுறை எலிசாவிற்கு விரோதமாய் ஒரு ராஜா படையெடுத்து வந்து எலிசா இருந்த பட்டணத்தை வளைத்து கொண்டான். இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். உங்களோடு இருப்பவர் வல்லமையுள்ள தேவன், பயப்படாதீர்கள்.
ஜெபம். தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்கிற வாக்குத்தத்தத்தை தந்தீரே, நன்றி ஆண்டவரே. ஆமேன்.